எஃப்ஐஆர் காப்பியில பார்த்திருக்கேன், எக்ஸ் அண்ட் ஒய் சம்திங் இந்த மாதிரி இருக்கும்.
எஃப்ஐஆர்லாம் அப்படி மறைக்கக்கூடாது சட்டப்படி. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ல அப்படி மறைச்சு போடுவாங்க. எஃப்ஐஆர்ல மறைக்கக்கூடாது. எஃப்ஐஆர்ல மறைச்சா அப்புறம் எப்படி தெரியும் விஷயம், தகவலே தெரியாதுல்ல.
சார், இந்த ஞானசேகரன் மேல என்னென்ன வழக்கு இருக்கு, இது இது தொடர்பா வந்து நம்ம வேற ஒரு நபர் வர இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகார் கொடுக்கும் பொழுதே சொல்லியிருந்தாங்க. இவர் மட்டும்தான் இதுல அக்யூஸ்டா சார்? இவர் மேல எவ்வளவு வழக்கு இருக்கு
இதுவரை இதுவரைக்கும் நடந்த புலன் விசாரணையில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி, சரிங்களா? இவர் அந்த பேசும் பொழுது அந்த புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது. இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்ணுறதுனாலையும் சென்சேஷனலாக பேசுறதுனாலையும் சொல்கிறேன். அதில் ஒரு நபரை வந்து இவன் பேசும் பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கலை, அது அவன் பொய்யா சொன்னது. குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனே ஏரோப்ளேன் மோடில் தான் போட்டு வச்சிருந்தான். ஸோ அதனால் அது வந்து தவறான தகவல் ஒன்று. வேற என்ன கேள்வி கேட்டீங்க?
சார், ஞானசேகரன் மேல ஞானசேகரன் மேல ஏற்கனவே எவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருக்கு?
அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து பதிவு செய்யும் போது சார் சார் அந்த பொண்ணு
சார், ஞானசேகரன் மேல எவ்வளவு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கு? எத்தனை வழக்குகள் இருக்கு?
இது வரைக்கும் ஞானசேகரன் மேலே சென்னை மாநகரத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இருபது வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராப்பர்ட்டி கிரைம்பாங்க இல்லையா, திருட்டு அந்த மாதிரி வழக்கு, ஹவுஸ் பிரேக்கிங்பாங்க, கன்னக்களவு அந்த மாதிரி வழக்கு. இவன் மேலே ரவுடித்தனம் பண்ணதாகவோ வேற ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாகவோ வழக்கு இல்லை. நம்மகிட்ட இருக்கிற இருபது வழக்குலையும் அது மாதிரி வேற எந்த கம்ப்ளைண்டும் அவன் மேலே வரல. இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ். அதில் இவனுக்கு ஆறு வழக்கில் கன்விக்ஷன் ஆயிருக்கு. மற்ற வழக்கெல்லாம் விசாரணை நடந்துட்டு இருக்குது. வேற
சார், இந்த இஷ்யூக்கு அப்புறம்
சார் சார் சார்னு சொல்றாங்க, அந்த வார்த்தை சொல்றாங்க. நம்ம அந்த எஃப்ஐஆர்லயே பதிவு செஞ்சிருக்காங்களா, அப்படியே பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
ஃபோன் வந்துச்சா சார்?
அந்த வார்த்தை அந்த பெண் சொன்ன அப்புறம் தானே பதிவு பண்ணணும். நீங்க மாத்தி சொல்றீங்க.
இல்லை, வெளியே வந்துருக்கக்கூடாது இல்லை, அதை சொல்கிறேன். வெளியே வந்ததுனால அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
இல்ல, அப்படி ஒரு நபர் இருக்காரா சார்? அந்த ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சு, அதை
இருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க.
இல்லைன்னு தான் சொல்கிறேன்.
பேசினாரு,
அது இல்லை, அதான் ஏரோப்ளேன் மோடில் போட்டு அது சும்மா பயமுறுத்துறதுக்காக அப்படி சொல்கிறேன்.
உங்களை பயந்து.
ம்
சார், தற்போது பாதிக்கப்பட்ட இந்த பெண் கொடுத்த புகாருக்கு அப்புறம் தான் ஆல்ரெடி ஒரு பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டதுன்னு இப்ப சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் வேற பெண்கள் இவனால பாதிக்கப்பட்டாங்கன்னு காவல்துறைக்கு புகார் புகார்கள் எதுவும் வரலைங்க, வரவில்லை. வெயிட் பண்ணுங்க சார், வரல. ஆனால் இப்போ விசாரணை அவனை அனுப்பிச்சிருக்கல, கஸ்டடி எடுத்து விசாரிப்போம். அவனோட ஃபோன்லாம் விசாரித்து பார்க்கும்போது வேற யாராவது அது பாதிக்கப்பட்டிருந்தா பாதிக்கப்பட்டவங்களை கன்வின்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் வாங்கணும். இது வரைக்கும் காவல்துறைக்கு புகார்கள் வரல. பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு அவனோட ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் தெரியும்.
சார், இவரு அப்லோட் பண்ண போலீஸ் தான் அந்த சிசிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்றாங்கல்ல, அந்த போலீஸ் மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இது இருக்கா? முகாந்திரம் இருக்கா?
சிசிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்ணுன்றது அவரோட கடமைங்க, அவர் தானே பண்ணுவார்.
இல்ல அதுல டீடைல்ஸ் மென்ஷன் பண்றது
சார் சார் பொதுவா ஒரு அடிதடி வழக்கா இருந்தா கூட ஒரு எஃப்ஐஆரை சிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்றதுக்கு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் எடுத்துப்பாங்க.
அவர் வேலையை செய்யறதுக்கு எதுக்கு நடவடிக்கை எடுப்போம்?
நாங்களே நிறைய வழக்குல தேடி இருக்கோம். ஆனா இந்த வழக்கு சம்பவம் நடந்து குற்றம் நடந்து ஒரு நாளிலேயே எப்படி சிடிஎன்எஸ்ல அப்லோட் ஆனது?
உங்களோட அசம்ஷன் எல்லாமே தவறான அசம்ஷனாக இருக்கும்போது நான் அதுக்கு எப்படி பதில் சொல்றது? ஒரு எஃப்ஐஆர் போட்டால் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் அப்லோட் பண்ணுவாங்கன்றது யார் சொன்னது உங்களுக்கு?
நாங்களே தேடி இருக்கோம் சார், சர்ச் பண்ணியிருக்கோம் சார், அது தேடி இருக்கோம் நிறைய.
ஒன்று ரெண்டு வழக்கில் நடக்கலாம். எஃப்ஐஆர் போட்டால் உடனே அப்லோட் பண்ணணும், பண்ண அப்புறம் தான் கோர்ட்டுக்கு அனுப்ப முடியும். நெக்ஸ்ட்.
சரி, ஆனா ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல பாத்தீங்கன்னா மூணு மாசம் ஆகியும் எஃப்ஐஆர் பதிவு நீங்க இது பண்ண முடியல, பண்ணல. அதுக்கு ரொம்ப மூணு மாசம்.
எஃப்ஐஆரா
ஆமா, ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு மேல நீங்க வந்து சிசிடிஎன்எஸ்ல இது பண்ணல. ஆனா இந்த இதுக்கு மட்டும் ஏன் உங்களை அவசரம்?
சார்? அதான் சொல்கிறேன், அப்லோட் பண்ணிடுவோம் சார். அது பிளாக் ஆச்சுன்னா உங்களுக்கு தெரியாது. ஆரம்பிக்கும் போது சொன்னல, டெக்னிக்கல் கிளிச்சில் இந்த ஐபிசிலேருந்து பிஎன்எஸ் ஆனதில் இது கொஞ்ச நேரம் ஓப்பன் ஆகி எக்ஸ்ட்ரா தான் ஓப்பன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக் பிளாக், நாம பண்ணுறதுல ஆட்டோமேட்டிக் பிளாக்.
சிசிடிவி காட்சிகளை வந்து அதிகமா நம்ம சென்னை முழுவதுமே நம்ம வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம வச்சிருக்கோம் சார்.
ஒரே நிமிடம், ஒரே ஒரே நிமிஷம்.
அண்ணாமலை சென்னை முழுவதும் சென்னை முழுவதும்
குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களை சொல்லி கேட்காதீங்க. உங்க கருத்து நினைக்கலங்கன்னா இது அரசியல் இது கிடையாது, பேட்டி கிடையாது. நீங்க காவல்துறையில் ஏதாவது உங்களுக்கு விளக்கம் கேட்கணும்னா கேட்கலாம். அதான் நீங்க அதை நீங்க உங்களுக்கு என்ன அதில் டவுட்டுன்னு கேளுங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ்.
அவர் சொன்னதுன்னு சொல்லி கேட்க வேணாம்.
இல்ல, அவர் வந்து.